எல்லாத்துக்கும் வணக்கம், நான் உங்கள் நந்தீஷ். நீங்கள் புதுசாக யூடியூப் சேனல் தொடங்கியிருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. நீங்கள் புதுசாக யூடியூப் சேனல் தொடங்கி என்டர்டைன்மெண்ட் வீடியோ சில பேர் போடுவீங்க, சில பேர் எஜுகேஷன் வீடியோ போடுவீங்க, சில பேர் குக்கிங் வீடியோஸ் இந்த மாதிரி எல்லாம் போடுவீங்க. அதில் வந்துட்டு கண்டென்ட்டை சூஸ் பண்ணி அழகழகாக எடிட் பண்ணி நீட்டாக போடுவீங்க. சில கண்டென்ட் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் வந்துட்டு கம்யூனிட்டி கைடன்ஸில் வந்துட்டு ஒரு சில ரூல்ஸ் வச்சுருக்கு. அந்த ரூல்ஸை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நியூடிட்டி ஆர் செக்ஸுவல் கண்டென்ட், அதாவது நியூடாக ஒரு இமேஜையோ இல்லை செக்ஷுவலாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோவையோ நீங்கள் வந்துட்டு யூடியூப்பில் அப்லோட் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? அடுத்ததாக வந்து ஹேட்ஃபுல் கண்டென்ட். ஹேட்ஃபுல் கண்டென்ட் அப்படிங்கிறது வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ரொம்ப அருவருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்தை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு வீடியோவை எடுத்து ஒரு கண்டென்ட்டாக யூஸ் பண்ணி அப்லோட் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ஹராஸ்மெண்ட் அண்டு சைபர் புல்லிங் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைனில் வந்துட்டு ஒருத்தரை துன்புறுத்தி வீடியோ போடுறதோ இல்லை வீடியோ காலில் வந்துட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை ரெக்கார்ட் பண்ணி துன்புறுத்தி வீடியோ போடுறதோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்துட்டு நீங்கள் பண்ணக்கூடாது. த்ரெட்ஸ் அப்படிங்கிறது பயமுறுத்துகிற மாதிரி, ரொம்ப பயமுறுத்துகிற மாதிரி ஒரு வீடியோஸை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வீடியோவை கண்டென்ட்டாக எடுத்து நீங்கள் போடக்கூடாது, ஓகேங்களா? அடுத்து வந்து ப்ரைவசி. ப்ரைவசி அப்படிங்கிறது என்னோடய ப்ரைவசியான ஒரு விஷயத்தை வந்துட்டு நீங்கள் வீடியோவாக எடுத்து போடக்கூடாது. அந்த மாதிரி கண்டென்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சைல்டு சேஃப்டி. குழந்தைகளை வந்துட்டு எப்பவுமே சேஃப்டியாக தான் வச்சு வீடியோ எடுக்கிறாங்க. அது இல்லாமல் புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் புதுசாக சேஃப்டி இல்லாத ஒரு விஷயத்தை பண்ணி நீங்கள் வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடக்கூடாது, ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு harmful and dangerous content. Dangerous content அப்படின்னா ரொம்ப தீமை விளைவிக்கக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய கண்டென்ட்டெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது, ஓகேங்களா? வைலண்ட் ஆர் கிராஃபிக் கண்டென்ட் அடுத்ததாக அப்படின்னா உங்களுக்கு இந்த வன்முறை இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம், அடிதொடி இந்த மாதிரி வன்முறை இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் வந்துட்டு நீங்கள் வீடியோ கண்டென்ட்டாக எடுத்து போடக்கூடாது. அடுத்து வந்து spam mis misleading metadata and scams அப்படிங்கிறது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது எல்லாருமே பண்ணியிருப்போம். சின்ன சின்ன விஷயம் நம்மளுக்கு தெரியாமல் பண்ணியிருப்போம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம யூடியூப்பில் நான் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன், பேசிக்காக சொல்கிறேன். நான் என்னோடய ஃப்ரெண்டுக்கு அந்த லிங்க் அனுப்பிச்சி விட்ருவேன். அனுப்பிச்சி விட்டு அவன் வந்துட்டு மூணு மெயில் ஐடி வச்சுருப்பான். மூணு மெயில் ஐடியிலையும் அந்த லிங்க் அந்த லிங்க்கை போட்டு அவன் யூடியூப்பில் வீடியோ பார்த்து, மச்சான் உனக்கு மூணு வியூஸ் கொடுத்துட்டேன்டா அப்படின்னு சொல்லுவான். அந்த மாதிரி வியூஸ் எல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணால் அந்த மாதிரி பண்ணக்கூடிய தப்புகளெல்லாம் தான் இந்த விஷயத்தில் வரும். இந்த மாதிரி பண்ணுனா நம்மளுக்கு வியூஸும் குறைஞ்சிரும். இதை வந்துட்டு யூடியூப் கண்டுபிடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தொடர்ந்து இதே மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, நிறைய இடத்துல பண்ணிகிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படிங்கிற மாதிரினா யூடியூப் கண்டுபிடிச்சிருச்சு அப்படின்னா உங்கள் வீடியோ வந்துட்டு ஸ்பேமில் போட்டு விட்றோம். ஸ்பேமில் போட்டு விட்ருச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அப்புறம் நீங்கள் கரெக்டாக எப்போ வீடியோ தொடர்ந்து போடுறீங்களோ அப்போ தான் உங்கள் அந்த ஸ்பேம்லேருந்து ரிலீஸ் ஆகும். தயவுசெய்து புது யூடியூபர்ஸ் யாரும் இந்த வீடியோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணாதீங்க. பல யூடியூபர்ஸ் அவங்க யூடியூப்பை வீடியோவில் அப்லோட் பண்ணாங்கன்னா அதை கண்டுக்கவே மாட்டாங்க. மேக்ஸிமம் அடுத்த வீடியோ அடுத்த கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. புது யூடியூபர் வந்துட்டு ஒரு ஆர்வத்தில் வந்துட்டு போய் போய் மறுபடியும் மறுபடியும் ரிட்டன் ரிட்டன் பார்ப்பாங்க. அந்த மாதிரி விஷயத்தை ஃபாலோ பண்ணாதீங்க. போட்டிங்கன்னா விட்டுருங்க, அவ்வளோதான். அடுத்து அது வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம உழைப்பை போட போகிறோம், வரப்போ போகுது. ஓகேங்களா? அவ்வளோதான். அடுத்து வந்து காப்பிரைட். காப்பிரைட்டுங்கிறது யூடியூபர்ஸுக்கு எல்லாத்துக்குமே அத்துப்படியாக தெரியும். ஒரு சில பேர் தெரியாமல் இருந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கங்க. காப்பிரைட்டுங்கிறது இன்னொருத்தங்க வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற லோகோ, இந்த மாதிரி வீடியோஸ், இந்த படத்தில் வர வீடியோஸ், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் குறிப்பிட்ட செகண்டை தான் யூஸ் பண்ணணும் வீடியோஸை அப்படின்னு சொல்லி ஒரு லிமிட் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தனியாக நான் ஒரு வீடியோவில் சொல்கிறேன். காப்பிரைட் இமேஜுங்கிறது வந்துட்டு உங்களுக்கு இமேஜ் கூட காப்பிரைட்டில் இருக்கும். அதாவது அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறத வந்துட்டு எங்களோட லோகோ, எங்களோட கம்பெனி, இதை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. சில பேர் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எஜுகேஷனுக்காண்டி எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்னு சில லிமிட்டெட்ஸ் கொடுத்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நிறையா சைட்ஸே வந்துருச்சு. யூடியூபர்ஸுக்குன்னே நிறைய சை சைட்ஸே வந்துருச்சு. ஃப்ரீ இமேஜஸ் கொடுக்குற மாதிரி, ஃப்ரீ வீடியோஸ் கொடுக்குற மாதிரி சைட்ஸ் எல்லாம் வந்துருச்சு. அந்த சைட்ஸில் போய் நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். நம்மளுக்கு காப்பிரைட் பிரச்சனையெல்லாம் மேக்ஸிமம் வராது. ஓகேங்களா? காப்பிரைட் பிரச்சனை வராமல் முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ் பண்ணுங்கள். மற்றவங்க கண்டென்ட்டை திருடி எடுத்து போடுறதுனால எந்த பயனும் இல்லை. நம்ம ஓன் கண்டென்ட்டாக யோசிச்சு போடுங்க, அவ்வளோதான். யோசிச்சு வீடியோ பண்ணி போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ப உழைப்புக்கு உண்டான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்தது வந்துட்டு இம்பர்சனேஷன் அப்படிங்கிறது, இது வந்து ஆள் மாறாட்டம் பண்ணி நம்ம வந்துட்டு அந்த வீடியோ பண்ணுறது, இது பண்ணுறது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆள் மாறாட்டம் பண்ணி பண்ணக்கூடிய எந்த ஒரு கண்டென்ட்டையும் வந்துட்டு யூடியூப் வந்துட்டு உங்களுக்கு பிளாக்கே பண்ணி விட்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்துட்டு கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் இதுக்கும் ப்ராப்ளம் இருக்குது. ஓகேங்களா? அடுத்ததாக வந்துட்டு அடிஷ்னல் பாலிசிஸ். தலைவன் இன்னும் நிறைய பாலிசிஸ் வச்சுருக்கான். நம்மளுக்கு தெரிஞ்ச பாலிசிஸ் எல்லாம் இதுதான். இன்னும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப காலமாக யூடியூப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய இதற்கு மேலேயும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு தெரியல அப்படின்னா அவங்க போடக்கூடிய வீடியோஸை பார்த்து தான் நம்மளே நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு யூடியூப் வந்துட்டு ரொம்பவுமே பக்கபலமாக இருக்குது. சரிங்களா? இது இந்த தப்பை தயவு செய்து யாருமே பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ நான் போட்ட இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.